economics economics எங்கே புக்கில் எங்கே இருக்குது, எந்த லெசனில் இருக்குது, economics எப்படி படிக்கணும், எது எதுலேருந்து எடுத்து படிக்கணும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, இதெல்லாமே எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து economics புக்கில் இந்திய பொருளாதாரம் பொருளாதாரம் அப்படின்ற டாப்பிக்கில் செவன்த் லெசனில் இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், அதுவும் பார்த்தீங்கன்னா லெவன்த்து புக்கில் எயித்து லெசனில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் அப்படின்னு இருக்கு. அடுத்தது டுவெல்த்து புக்கில் லெவன்த் லெசனில் பொருளாதாரம் மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்ட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதார அமைப்பு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை வேளாண்மை வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பண்பாடு தொழில் வளர்ச்சிகள். ஓகேங்களா? இது எங்க இருக்குன்னா லெவன்த்து லெவன்த் புக்கில் நைன்த் லெசன் இந்தியாவின் மின் மேம்பாடு அனுபவங்கள். அதுமாதிரி ஊரக ஊரக நலன்சார் திட்டங்கள், வேலைவாய்ப்பு வறுமை, இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் புக்கில் அதுமாதிரி டென்த் லெசனில் இருக்குது. இந்திய ரிசர்வ் வங்கி பணவியல் கொள்கை, இது டுவெல்த்து புக்கில் ஃபிஃப்த் லெசன்லையும் சிக்ஸ்த் லெசன்லையும் இருக்குது. வருவாய் ஆதாரங்கள், நிதி கொள்கை, சரக்கு மற்றும் சேவை வரி, நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கிடையான நிதி பகிர்வு, இது செவன்த்து புக்கில் இருக்குது, டுவெல்த்து புக்கில், டென்த்து புக்கில் இருக்குது. எல்லா சிலபஸும் சேர்ந்து கவர் ஆன மாதிரி எது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாலிட்டியில் எயித்து லெசனில் திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும் அப்படின்னு இருக்குது. அதேமாதிரி டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து நைன்த் லெசனில் ஒரு புதிய சமூக பொருளாதார ஒழு ஒழுங்கமை எதிர்நோக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அதில் இருக்குது. ஓகேங்களா? economics அதர் இன் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா economics ஐ பற்றி சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் பொருளியல் ஒரு அறிமுகம், செவன்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் உற்பத்தி, எயித்தில் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள், எயித்துலேயே பார்த்தீங்கன்னா பொது மற்றும் தனியார் துறைகள், நைன்த்தில் பணம் மற்றும் கடன், நைன்த்தில் இடம்பெயர்தல், டென்த்தில் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம், டென்த்தில் உலகமயதல் மற்றும் வர்த்தகம். தமிழகத்தின் பொருளாதார புக்கில் நைன்த்து லெவன்த்து புக்கில் இருக்குது, டென்த்து புக்கில் இருக்குது. ஜாகிரபியில் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், ஜாகிரபிலே செவன்த்து தமிழ்நாடு மானுடவியல் புவியியல், டென்த்து economics இல் தமிழ்நாடு தொழில்துறை தொகுப்புகள் அதுன்னு இருக்குது. ஹெச்டிஐ மற்றும் மட்டவை பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கில் இருக்குது, டென்த்து புக்கில் இருக்குது. இது இல்லாமல் இல்லாதது வந்து நம்ம other source previous year question நம்ம நம்ம பார்க்கணும். இதில் இருக்க எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினாக நம்ம அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? economics எங்கே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா sixth book, seventh book, eighth book, ninth book, tenth புக்கில் கம்மியாக தான் இருக்குது. முக்கால்வாசி எல்லாமே லெவன்த்து புக்கில் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ லெவன்த்து புக்கை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லெவன்த்து புக் பிடிஎஃப் வந்து தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கில் போயிட்டு லெவன்த்து புக் பாலிட்டியோட பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஒரு ஒரு லெசனாக கூட தனியாக ஜெராக்ஸ் எடுத்து கூட படிங்க. சரிங்களா? இல்லையா ஒரு தனியாக ஒரு நோட் வாங்கிடுங்க. நோட் வாங்கிட்டு நோட்ஸ் எடுத்துருங்க. ஓகேங்களா? நோட்ஸ் எடுத்து கரெக்டாக உட்காந்து படிங்க. ஓகே, இப்போ economics எங்கே படிக்கணும்னு தெரிஞ்சு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இதெல்லாம் தெரியல அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். Okay friends, thank you.